உரனென்னும் தோட்டியான் ஓரைந்தும் காப்பான் வரனென்னும் வைப்பிற்கோர் வித்து. இந்த குறளுக்கு பொருத்தமாக நாம் இப்போ ஒருத்தருடைய கதையை பார்க்க போகிறோம். அவர் யார் அப்படின்னா மாறன் சடகோபன் அப்படின்னு அவருக்கு பெயர். எல்லாருக்கும் பிடிச்ச பெயர் எது, பெருமாளே வச்ச பெயர் எது அப்படின்னா நம்மாழ்வார் அப்படிங்கிற பெயர். இவர் என்ன மற்ற ஆழ்வார்களை காட்டிலும் வித்தியாசமானவர் அப்படின்னு பார்த்தா, பொதுவாக மனிதர்களுக்கு இயற்கையாக ஏற்படக்கூடிய ஒரு அறியாமை அப்படிங்கிறது இந்த மாயையானது உருவாக்குகிறது. அது எப்படி உருவாக்குறது அப்படின்னா சட அப்படிங்கிற நாடியினால் அது உருவாக்குறது. இந்த நாடியை இந்த நம்மாழ்வாரானவர் அவர் விஸ்வக்சேனருடைய அம்சமாக பிறந்திருக்கிறார் அப்படிங்கிற காரணத்தினால அவர் அந்த நாடியை வென்று விட்டார் அப்படின்னு அவருடைய சரித்திரம் சொல்கிறது. அதனால் அவருக்கு பேர் சடகோபன் அப்படின்னு. அவருக்கு பெற்றோரிட்ட பெயர் என்ன அப்படின்னா மாறன் அப்படின்னு. மாறன் அப்படின்னா இயற்கைக்கு மாறுபட்டவனாக இருக்கிறான் அப்படின்னு அர்த்தம். அப்படி என்ன இயற்கைக்கு மாறுபட்டவராக அவர் இருந்தார்? 16 ஆண்டுகள் திருக்குருகூர் நம்பி கோவிலுடைய புளிய மரத்தின் அடியிலேயே எந்த விதமான சலனமுமே இல்லாமல் அவர் தவம் செய்து வந்திருக்கிறார். வடதிசை யாத்திரையாக மதுரகவி அப்படிங்கிறவர் அயோத்தியில வந்து கொண்டிருக்கும் பொழுது அவர் தெற்கு திசையில ஒரு ஒளி தெரியறதே அப்படின்னு பார்த்து அந்த ஒளியை தொடர்ந்து அவர் பயணிக்கிறார். அங்கு வந்து அவர் காணக்கூடியவர் தான் இந்த நம்மாழ்வார். மதுரகவி ஆழ்வார் நம்மாழ்வாரை பார்த்தவுடனே அவர் என்ன கேட்டார் அப்படின்னா, செத்ததின் வயிற்றில் சிறியது பிறந்தால் எத்தை தின்று எங்கே கிடக்கும் அப்படின்னு கேட்டார். அது வரைக்கும் வாயே திறக்காத நம்மாழ்வார் அத்தை தின்று அங்கே கிடக்கும் அப்படின்னு பதில் சொன்னார். இந்த நம்மாழ்வார் தன்னுடைய ஐம்பொறிகளையும் தன் வசப்படுத்தி வைத்து கொண்டிருந்த காரணத்தினால தான் அவர் அவ்வளவு பெரிய ஒரு உசந்த ஒரு நிலையை அடைந்தார். பெருமாளே அவரை நம்மாழ்வார் என்று அழைத்தார் அப்படின்னு சொன்னால் இதைவிட பொறிகளை அடக்குவதற்கான ஒரு பெரிய பயன் என்னன்னு எப்படி சொல்ல முடியும்?